Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து அந்த பிஸ்னஸவே பண்ணி டெவலப் ஆகணும்னு நினைக்கிறாங்க. விஜய் இருந்துட்டு சரி எப்படியோ ஒன்று அவள் டெவலப் ஆகட்டும், ஆனால் எப்படியாச்சும் வந்து காவேரி நான் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பப்போ போயிட்டு சாரதா வந்து காய்கறி வாங்க வெளியே வரும்போது போய் விஜய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் அத்தை, நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, ஆனால் என்னை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, மேலும் மேலும் என்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க. போதும் நிப்பாட்டுறியா, மேலும் மேலும் நான் உன்னை நம்ப தயாராக இல்லை, என் பொண்ணு உன்னால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவளுடைய சந்தோஷம் நிம்மதி எல்லாமே பறி போயிடுச்சு, அதுக்கு முழுக்க காரணமே நீ மட்டும் தான்றாங்க, உன்னால தான் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா இந்த அளவுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவோ அந்த இடத்துல விஜய் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி நான் எந்த ஒரு தப்பு பண்ணலை நிரூபிக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அப்பயுமே நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுருவாங்க. அதனாலே விஜய் ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருந்தவங்க இப்போ என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசொழிஞ்சு போகிறாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அத்தை, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விஜய். அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.